மஞ்சள் செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மழஜாதி பொண்ணுக்கும்
மடல் வாழை கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வாரே. மஞ்சள்
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
செம்மீனே செம்மீனே கால் கடுக்க காத்திருந்தே கண்ணுரெண்டும்
போத்திருந்தேன்
காதலனை காணலையே காரணத்தை
நான் அறியேன்.
தினசரி நான் பார்க்கும் தாமரை பூவும் திருமுகம் காட்டாது போனது பாவம். நீ திரும்பி வரும் வரைக்கும் ஓயாது நாளும் கொண்ட மோகம், இப்போ தீராது நாளும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே,
செவ்வந்தி பொண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வாரே, தாலியும் குங்குமமும் தாரே.
மஞ்சள் தாளி நான் வணங்கும் கூந்தலுக்கு பூவு ஒண்ணு
வாடுதுங்கே
என் விரலால் பொட்டு வைக்க
நெற்றி ஒண்ணு ஆடுதுங்கே.
தினசரி நான் பார்க்கும் தாமரை பூவும் திருமுகம் காட்டாது போனது பாவம். ஊர் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து கோடை நீரின்றி வாடும் இளநாத்து.
லா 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 லா.
லா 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 லா. பாருங்க, இன்னொரு பிள்ளை வந்துருச்சு, வந்திருக்கு டான்ஸ்கார பிள்ளை நல்லா இருந்துச்சுல. அதெல்லாம் பிடிச்சிக்குவேன், கொடுத்து மட்டும் பாருங்க, பிடிக்கிறதுனா இல்லையான்னு பாருங்க. பாருங்க, அன்பான தோழி வந்திருக்கா, அன்பான அண்ணன் வந்திருக்காங்க. இந்த இடம் சிறப்பான இடமா இருக்கும், அமைதியான இடமா இருக்குன்னு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இப்படி தான் அமைதியாக ரசிக்கணும். என்ன சில பகுதியில் வந்தாங்கன்னா என்னடா பாடுறோம் என்ன பேசுகிறோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அன்பான தோழி வந்திருக்காங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோ அழகா இருக்கும். ஏய் என்னடா பண்ணுறீங்க,
விடு விடு சின்ன பையலு.
திரும்பி உட்காடுறா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? சொன்ன பேச்சு கேட்கலன்னா உள்ளே தூக்கிட்டு போயிடும் பார்த்துக்கோ. ஏன் தூக்கிட்டு போய் கட்டி வச்சிருப்பா, சும்மா இருப்பா.
வெளுத்து போட பார்த்துக்கோ.
டீ இருக்குல்ல உள்ள,
அந்த பிள்ளை வச்சிருக்கான், ட்ரம்ல வச்சிருக்காங்க.
டீ இருக்குல்ல உள்ள.
உனக்கு வேணுமே தூக்கம் வருதா போய் வாங்கி குடிக்கல போடா, விளையாண்டு கூடாது. சரி, அப்படிப்பட்ட அன்பான தோழியை வர்ணிக்கணும் அப்படிங்கும்போது அவள் அல்லவா என்ன உயிர் தோழி அப்படின்னாவே சில பெண்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் பார்க்கும்போது உயிர் தோழியா இருக்கும். சில பெண்களை பார்க்கும்போது என்னடா இன்னைக்கு வந்திருக்கு, உயிர் எடுக்கிற தோழியா இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்திருக்க பிள்ளைக்கு நம்ம பிரச்சனையே இல்லை. எப்பவுமே என் கூட போட்டி போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு என்னை தனியாக விட்டு அவங்க போய் தனியாக உட்காந்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, இப்படிப்பட்ட பிள்ளைங்க இருந்தால் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரணுமே அடியம்மாடி காலையில 5000. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரணுமே அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரணுமே அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரணுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு,
ஆசைப்படி புருஷ வரணுமே
அடியம்மாடி
ஆயிரம் தான் வாங்கி தரணுமே ஆயிரம் தான் வாங்கி தரணும்.
அடியம்மாடி
மாசி மாசத்திலே கல்யாணம்,
வீதி ஊர்கோலோ
மாசி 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 மாசத்திலே கல்யாணம், வீதி ஊர்கோலம் மூணு முடிச்சு போடி ஒருத்தி ஓடி வருவாண்டி, நான் பார்த்து என்ன கேட்டாலும்
ஓஹோன்னு சொல்ல மாட்டாண்டி.
நகநட்டு சேல நான் கேட்கும் வேலை நினைச்சது போல தருவாண்டி.
இவ ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷன் கிடைக்குமே, ஆயிரம் வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி
அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரணுமே. ஏ பச்சை கிளிய தொட்டு தழுவ மச்சான் வர்றாண்டி, ஒரு பந்தல கட்டி மேளத்தை கட்டி மாலையிடுவாண்டி. அடியம்மாடி நான் சின்ன பொண்ணு ஆசைப்பட்டா உங்க நெஞ்சுக்குள்ள அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு, அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
அம்மாடி இதுதான் காதலா அடராமா இது என்ன வேதமோ, நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது.
கண்ணு ரெண்டு தாளம் போடுது.
ஏ கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
ஒரு கூரை சேல வாட வந்து வாங்கி வரும்.
ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ பேசுறாங்க.
என்னாச்சு? பொய்யே
அது நிஜமா இல்ல பொய்யா?
பொய் தான்
அத நீதான் சொல்ல வேணும் மஞ்சு.
பாரா, பொய் பேசிட்டு இருக்காங்க. உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
பொய்
உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்ல, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்ல. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான். பார்த்தா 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 ஊர் மயங்கும் ஆண் புள்ள,
உங்கமா புள்ளே
கையும் அழகு காலும் அழகு கட்டழகு தாண்டி பூ போல எண்ணெய் எடுப்பாண்டி,
உனக்கு நச்சின்னு அதுல கொடுப்பாண்டி,
பூ போல எண்ணெய் எடுப்பாண்டி. அவன்
நச்சின்னு அதுல கொடுப்பாண்டி.
நகண்டுட்டு சேல நான் கேட்கும் வேலை நினைச்சது போல தருவாண்டி. ஏன் ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷ வரணுமே,
அடியம்மாடி
ஆயிரந்த வாங்கி தரணுமே,
அடியம்மாடி.
ஆயிரந்த.